தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஆரம்பித்த தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அங்கம் வகித்துக் கொண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வாயிலாக நாடாளுமன்ற உறுப்பினராக இரு இருந்த சுமந்திரன் அவர்கள் விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராகவும் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு எதிராகவும் ஒரு சிங்கள ஊடகத்தில் பேசியதற்காக அவரை செருப்பால் அடிக்கிறோம். தமிழின துரோகி சுமந்திரன், தமிழின துரோகி சுமந்திரன், சிங்கள கைக்கூலி சுமந்திரன், சிங்கள கைக்கூலி சுமந்திரன், சிங்கள கைக்கூலி சுமந்திரன். தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கிற அமைப்பை நம்முடைய தமிழீழ தேசிய தலைவர் ஆரம்பித்தார். அந்த அமைப்பினுடைய யாழ்ப்பாணம் தொகுதியிலே நின்று வெற்றியடைந்து சுகபோகத்தை அனுபவித்த சுமந்திரன் அவர்கள் தொடர்ச்சியாக தமிழீழ தேசிய தலைவருக்கும் விடுதலை புலிகள் அமைப்புக்கும் எதிராக பேசி வருகிறார். அதை கண்டிக்கும் விதத்திலே அவருடைய உருவப் பொம்மையை செருப்பால் அடித்து இன்றைக்கு நாங்கள் கொளுத்தி இருக்கிறோம். சுமந்திரன் அவர்களுக்கு நாம் சொல்வது என்னவென்றால், தமிழீழ தேசிய தலைவர் அவர்கள் வேண்டுமென்றே விரும்பி ஆயுதம் தூக்கியவர் அல்ல. அவர் சொன்னார், ஜெயார் ஜெயவர்த்தனே ஒரு உண்மையான பௌத்தனாக இருந்திருந்தால் நான் ஆயுதம் தூக்கி இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது என்று சொல்லி இருக்கிறார். நான் விரும்பி ஆயுதம் தூக்கியவன் அல்ல. சிங்கள பேரினவாத இராணுவமும் சிங்கள வெறிபிடி இனவெறி பிடித்த அரசும் தமிழர்கள் மீது நிகழ்த்திய ஒடுக்குமுறைக்கு எதிராக எங்கள் இனத்தை பாதுகாப்பதற்காகத்தான் நான் ஆயுதம் தூக்கினேன் என்று அவர் சொன்னார். இந்த நாள் இன்றைக்கு பதினான்கு அஞ்சு பதினான்கு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் நாள் வட்டுக்கோட்டையில தந்தை செல்வா அவர்கள் ஒரு தீர்மானம் போட்டு இனி ஜனநாயக வழியிலே சிங்களர்களிடம் உரிமை கேட்க முடியாது என்று அவர் இளையோரிடம் ஒப்படைத்தார். அதன் பிறகுதான் இளையோர் சிங்கள அரசு சிங்கள ராணுவம் செய்த அட்டூழியங்களை சுமந்திரனை பார்த்து நான் கேட்கிறேன், இங்க தமிழர்கள் கறி கிடக்கும் என்று தமிழனுடைய கரியை தொங்க விட்டு போர்டு வச்சானா இல்லையா சிங்கள? நான் கேட்கிறேன், இலங்கையில கொழும்புல சிங்கள மக்களோடு வாழ்வது எனக்கு பெரும் பாக்கியம் என்று சொல்லுகிறியே, அவமானமா இல்ல? நீ எல்லாம் உயிர் வாழலாமா? ஒரு இனத்தை காட்டி கொடுக்கிற துரோகிடா நீ சுமந்திரன். உனக்கு வெக்கமான சூடு சொரணை இருந்தா நீ உயிர் வாழலாமா? சிந்திச்சு பாரு. கொழும்புல சிங்களவர்களோடு வாழ்வது உனக்கு பாக்கியமாக இருக்கலாம், ஆனால் எங்கள் தேசிய இனத்தை அழிச்சு ஒழிச்சவன் எத்தனை வருஷம், முப்பத்தி அஞ்சு வருஷம் ஆயுத போராட்டம் நடத்திருக்கான். எவனாவது ஒரு சிங்களன் சொல்ல முடியுமாடா சுமந்திரன்? எவனாவது ஒரு சிங்களன் ஒரு சிங்களச்சி சொல்ல முடியுமா? விடுதலை புலிகள் அமைப்பு எங்களை கொடுமை செய்தது, எங்களை அழித்தது, எங்கள் பெண்களை கற்பழித்தது அப்படின்னு ஏதாவது ஒரு சிங்களச்சி ஏதேனும் ஒரு சிங்களன் சொல்ல முடியுமா? உலகத்தின் மிக நேர்மையான மிக சரியான ஒரு ஒரு விடுதலை ஒரு விடுதலை இயக்கத்தை கட்டமைத்த பிரபாகரன் அவர்களை எனக்கு அவர் ஆயுதம் தூக்கி போராடியதால் தான் எனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லுகிறாய். எங்களுக்கெல்லாம் இன்னும் என்ன என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய் சுமந்திரன்? இந்த தனி ஒன்றே ஈழம் என்கிற அந்த போராட்டம் முடிந்து விட்டது என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். கிடையாது, அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. உங்களை போன்றவர்களை அழித்து ஒழிக்கணும். நான் தமிழ் மக்களிடம் பார்த்து, ஈழ தமிழ் மக்களிடம் என்ன கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா, இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கிற இலங்கை தமிழரசு கட்சிக்கு இனி ஒருபோதும் வாக்களிக்காதீர்கள். திரு சம்பந்தன் அவர்கள் சொல்லுகிறார்கள், அது சுமந்திரனுடைய தனிப்பட்ட கருத்து என்று. சுமந்திரனை கட்சியிலிருந்து தூக்கி வீசுவதற்கு யோக்கியதையற்ற சுமந்த அந்த சம்பந்தன் ஏன் அந்த கட்சியிலிருந்து தூக்கி வீசினா என்ன? அவன் என்ன பெரிய பேச்சாளன்? இதோட வந்து இனி யாரும் தமிழீழ விடுதலை புலிகள் குறித்தும் தமிழீழ தேசிய தலைவர் குறித்தும் பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். இது வந்து ஒரு எச்சரிக்கை. எச்சரிக்கையாகத்தான் இன்றைக்கு செருப்பால் அடித்து உருவ பொம்மையை எரித்திருக்கிறோம். ஆகவே தமிழீழ போராட்டம் என்பது தமிழ் மக்களை அழித்து ஒழித்ததற்கு எதிர்த்து இளைஞர்கள் கையில் எடுத்து நடந்த அந்த போராட்டம் என்பது ஒரு தூய்மையான போராட்டம். அந்த தோர போராட்டத்தை போய் சிங்களவன் காலை நக்கி சிங்களவனுடைய ஆயுத பாதுகாப்புல இருந்துகிட்டு புடுங்கி உக்காந்து பேசுறத சுமந்திரன் வந்து நிறுத்திக்க தமிழ் மக்கள் இனி அவர்களுக்கு வாக்களிக்காதீர்கள், அவர்களுக்கு எந்த உரிமையும் கொடுக்காதீர்கள். விடுதலை புலிகளை பற்றியோ விடுதலை புலிகளுடைய தலைமை பற்றியோ விமர்சிப்பதற்கு சுமந்திரன் போன்றவர்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஆகவே தமிழ் மக்களே, இனி எதிர்வரும் காலங்களில் இது போன்றவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து பெரும் பதவிகளை நிச்சயமாக கொடுக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.